ஐரோப்பாவில் ஒரு கிரைசிஸ் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டடி எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லாரும் வந்து அன்ரெஸ்ட்டாக இருக்காங்க எப்போ பார்த்தாலும். பர்டிகுலராக யங்கர் ஜென்ரேஷன் ஒரு அமைதியான மனநிலையிலேயே இல்லை, பரபரப்பாக இருக்காங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்காங்க, ஒரு பதட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு ஒரு இது. என்ன ரீசன்னு அவங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தா, mobile phone, social media addiction. இது யூரோப் மட்டும் இல்லை, உலகம் பூரா அதுதான் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு 2-3 நிமிடங்களுக்கு மேலே ஒரு காணொலியோ ஒரு படத்தையோ இன்றைக்கி பார்க்குற பொறுமையும் கூட இல்லாமல் போயிடுச்சு. ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் குழந்தைகள்லேருந்து எல்லாத்துக்கும் இந்த இஷ்யூ வந்து இப்போ அதிகமாக வந்துருச்சு. இது வந்து எப்படி பாதிக்கும்னா, நீங்கள் வந்து வியாபாரத்தையே பாதிக்கிற அளவுக்கு இது போகும். ஏன்னா நீங்கள் வந்து காமாக இருந்தால் தான் பெட்டர் டெசிஷன்ஸ் எடுக்க முடியும். காமாக இருந்தால் தான் நீங்கள் வந்து உங்கள் மைண்டு வந்து கிளாரிட்டியாக இருக்கும். நம்ம வந்து ரிவர்ஸில் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த டிஜிட்டல் டீடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நான்லாம் வந்து எல்லாத்தையும் பட்டு தானே உணர்வோம். நானும் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ சண்டே அன்றைக்கி ஒரு நாள் வந்து சாட்டர்டே நைட்டு எல்லா வாட்ஸ்அப்லேருந்து எல்லாத்தையும் ஆஃப் பண்ணால் மண்டே மார்னிங் தான் ஃபோன் தொடுறோம். அந்த மாதிரி வந்து சிறு சிறு முயற்சிகள் அவங்க நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து அந்த ஏஜில் வித்தவுட் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அளவுக்கு இது வந்து நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு புக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஸ்டோலன் ஃபோக்கஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. ஸ்டோலன் ஃபோக்கஸ் நீங்கள் முடிஞ்சால் வாங்கி படிங்க. இந்த சோஷியல் மீடியாவில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் மேஜிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த அடிக்ஷனை வந்து நம்ம பழக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்காக நான் இந்த சப்ஜெக்ட் சொன்னேன்னா, உங்களோட அமைப்பிலிருந்து இயற்கை சார்ந்த விஷயங்கள் நீங்கள் நிறையா செய்கிற மாதிரி இந்த மாதிரியான மைண்ட் ரிலேட்டட் திங்ஸையும் நிறையா ஸ்பீக்கர்ஸ் கூப்பிட்டு வந்து மேபி பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக யங்கர் ஜென்ரேஷனை மாற்ற வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு நிறைய இருக்குது. அப்போ தான் வந்து இன்னும் 10-20 இயர்ஸில் இந்த எக்கனாமிக் க்ரோத்தில் அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். பொறுமையின்மை இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக இதுதான் ரீசன். ஈவன் இன்க்ளூடிங் என்னோடய சன்னே பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கூப்பிட்டோம் அப்படின்னா டக்குன்னு அவனுக்கு அந்த அந்த சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு ஆழ்ந்து இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு படபடப்பு வருது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறோம். ஸோ இப்போ அவனுக்கு வந்து அதை புரிய வைக்கிறோம். புரிய வச்சு அந்த காலத்து குழந்தைகள் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நீ அதுக்குன்னு ஒரு டைம் அலாட் பண்ணு. ஃபோன் வந்து எந்நேரம் கூடவே வச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு இடத்துக்கு வந்தால் காரில் ஏறணுன்னா ஃபோன் எடுக்காத. இந்த மாதிரி ஒரு பேசிக் ரூல். இனிஷியலாக அவங்களுக்கு இரிட்டேஷன் வரும். ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஐயா அவங்க இதுக்குன்னே ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.